நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருவயல் கிராமத்தில் இருக்கக்கூடிய ரணபலி முருகன் கோவிலுக்கு தான் போகிறோம். இந்த கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகர் சிலையும் அவர் கையில் இருக்கக்கூடிய வேலும் வந்து ரெண்டுமே வந்து அந்த கோயிலில் வந்து எல்லா முருகன் சிலையில் இருக்கக்கூடிய வேல் மாதிரி இல்லாமல் பெரிய வேலாக இருக்கும். அந்த வேல்லேயே வந்து முருகரோட சிலை இருக்கும். அந்த மாதிரி அந்த வேலும் முருகர் சிலையும் வந்து ரெண்டுமே வந்து சுயம்புவாக வந்தது. அதாவது தேவிப்பட்டினம் கடலில் இருந்து சுயம்புவாக வந்தது அப்படின்னு வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலுக்கு போனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ராமேஸ்வரத்துக்கும் திருச்செந்தூருக்கும் போனால் என்ன பலனோ அதே பலன் வந்து இந்த ஒரு கோயிலுக்கு போனால் கிடைக்கும் அப்படிங்கிற ஐதீகமும் இருக்குது. இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தோம்னா வெறும் பச்சை பசேர்னு புல்வெளியும் குளமும் அப்படியே நல்லா வந்து இருக்குது. இப்போ நீங்கள் அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. குளம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய குளம். அதுக்கப்புறம் வந்து வயல்வெளி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதை தாண்டி வந்தோடனே இந்த கோயிலோடைய ஆர்ச் இதுதான். இந்த ஆர்ச்சில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம போனோம்னா கோயிலுக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஆர்ச்சுக்கு வந்துட்டோம். இப்போ ஆர்ச்சிலேருந்து நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளக்க நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு அம்மன் சன்னதி இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே சிவன் அப்பாவும் இருக்காங்க. அதை நான் இதில் காமிக்கலை. இங்கே வந்து அம்மன் சன்னதி இருக்காங்க. அதுக்கடுத்து இவர் தான் மூலவர் முருகர். இந்த கருவறையில் இருக்கக்கூடிய முருகர். அதுக்கப்புறம் வேலு. இது வெளியில் வரும்போதும் சொல்லலாம், உள்ளே போகும்போதும் இதுதான் ஆர்ச்.